Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் குமரன் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இருங்க பிரதர் அப்படின்னு நர்ஸ் கிட்ட நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு அடிக்கடி ஃபிட்ஸ் வருது, வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாது, ஹாஸ்பிட்டலில் தான் வச்சு பார்க்கணும் டாக்டர் சொல்லிட்டாங்க, அதனால் சீக்கிரம் வந்துருங்க சார்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு குமரன் கூட விஜய் கிளம்புறாரு. காவேரியை பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களா, ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு குமரனும் கேட்குறாரு. விஜய் ஆமாம் அப்படின்னு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சொல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கிட்ட வந்ததுமே காவேரியை போய் பார்க்குறாரு விஜய். என்னாச்சு அப்படின்ட்டு, அதாவது போன வேலை என்னாச்சு அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க காவேரி. ரெண்டு நாள் ஆல்மோஸ்ட் நம்ம மீட் பண்ணலை, அப்புறம் அப்படி இருந்தும் என்கிட்ட ஒரு உங்ககிட்ட ஒரு சந்தோஷம் எக்ஸைட்மெண்ட்டே நான் பார்க்க முடியல, என்னாச்சு காவேரி, என் மேலே ஏதாவது கோவமா இருக்கியா அப்படின்னு. எனக்கு என்ன கோவம் இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு கடுப்பாக சொல்கிறாங்க. என்னாச்சு காவேரி, நான் தான் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன்ல, நான் தான் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனேனே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே, அதாவது விஜய் லெட்டர் எழுதி வச்சது, கால் பண்ணது, இது எல்லாமே ராகினி தான் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி போக, இல்லை இல்லை இந்த முறை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் போய் ராகினியை கூப்பிட்டு பயங்கரமாக மிரட்டி விடுறாரு. அது மட்டும் இல்லை, இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. என்ன பண்ண போகிறாங்க இதுக்கப்புறம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.